தோழர் வணக்கம்.
வணக்கம்.
எந்த பொறுப்பிலும் இல்லாத கயல்விழி எதற்காக கட்சி அலுவலகத்தை திறந்தார் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலையும் எழுந்திருக்குது.
நான் மக்களை மகிழ் வைக்கிற கலைஞன். என்ன தயவு செய்து இப்படி எல்லாம் அவமானப்படுத்தாதீங்க. நான் கலை வளர்க்க பிறந்தவன்.
உன் வாய் அந்த மாதிரி, உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மா இல்லாம என்னென்ன பேசுன நீனு. அப்போ நீ பேசுனது உனக்கு திரும்பி வரதானே செய்யும்.
ஓகே, சீமான சொல்றீங்க.
ஆமா, அவனைதான் சொல்றேன்.
அப்படி என்ன
யாராவது மேல அதிகாரி ஊமத்துல எங்கன்னு கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
பேசினார் seeman?
அவன் தான் வந்து திமுகவை பார்த்து பார்த்து மத்த கட்சியை கூட விட்டுருவான். அவனுக்கு அந்த திமுகவை பார்த்தோன்னே எரியும் பாருங்க, ஒரு எரிச்சல் வரும்.
என்னண்ணா ஸ்டீம் பாத்தா?
தரிப்பு அப்படி எரியும் அவனுக்கு. அதிமுக இல்லையா வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், அதை விட்டுருவான். ஏன் பாமக இல்லையா அதை கேள்வி கேட்டுருவான் அவன். அதெல்லாம் கேட்க மாட்டான். ஆனா திமுகவை மட்டும் கேட்பான். ஏன்னா அவனை இறக்கி விட்டதே அதுக்காக தான் வச்சுக்கோங்களேன்.
அவன் அரசியல்வாதிடி. அந்த மாதிரி அரசியல்வாதிக்கு ரெண்டாம் கிளாஸ் இல்ல ஒன்னாம் கிளாஸ் கூட படிக்க தேவையில்ல. ஏமாத்தி பழைக்கிறவனுக்கு படிப்பதுக்கு.
திமுகவை பத்தி என்னென்ன பேசினா, குடும்ப அரசியல் பண்றாங்க, வாரிசு அரசியல் பண்றாங்க, ஏன்னா அவங்க குடும்பமே தான் வரணுமாடா, நீங்க அவங்களுக்கு போய் சேவகம் பண்ணுவீங்களாடா அப்படின்னு தான் பேசினால. அவனோட தம்பி சோம்பி கும்பல் என்னென்னலாம் பேசிச்சு.
அச்சோ, நல்லா மாட்டிக்கிட்டேன். இந்த ஆள் இங்க இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா அடுத்த ஊர்ல இறங்கி நடந்தே வந்திருப்பேன். வாங்க.
ஏண்டா இன்ப நிதிக்கு கழுவி போறீங்களா, உங்களுக்கெல்லாம் வந்து கொத்தடிமைகள், உங்களுக்கெல்லாம் இப்படியா அப்படின்னு என்ன பேச்சு பேசினாங்க.
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற?
இப்ப நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
saattai duraimurugan இவங்க எல்லாருமே கடுமையா பேசினாங்க.
நான் உனக்கு வரேன் மஞ்சள் பொடி மாமா பையனுக்கு அப்புறமா வரேன். நான்
திரும்ப திரும்ப அழுத என்னால தாங்க முடியாதுடா.
குடும்ப அரசியல்னு பேசினியே, இப்ப மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுப்ப? வாரிசு அரசியல்னு பேசினியே, இப்ப மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுப்ப?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஆக்சுவலா கயல்விழி போய் நேற்று வந்து ரிப்பன் கட் பண்ணது அப்படிங்கிறது வந்து லாங் டேர்ம் பிளானோட ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ஓகே,
உண்மை.
ஆக்சுவலா அந்த சீமானோடய நீங்க ரீசெண்டா ஒரு ப்ரோக்ராம் ஒன்று பார்த்துருக்கலாம். பொங்கல் விழாவை கொண்டாடின அந்த கேவலமான ஒரு நிகழ்ச்சி இருக்கு இல்லையா?
இதுல அடிடா மானே மானே, இதை இப்படி திரும்ப இப்ப நில்றா, இப்ப நில்றா, இப்படி புள்ளையா இருக்கு நேரம். இதுல அடிடா, இதுல அடிடா புண்டமான. ஆ, நீ உருட்டி விட்டு இன்னொரு காய் உடைக்கிறியா?
ஒரே
ஏன்டா வெறுமண்ண போட்டு இந்த பராடு பராடு?
எங்கங்க தேங்காய்
இந்த இருக்கு.
அது எப்படி உங்க கைக்கு வந்தது?
காண சகிக்காத கர்ண கொடூரமான ஒரு ப்ரோக்ராம் அது.
ஆமாங்க.
அந்த நிகழ்ச்சி நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து ஆக்கில்னு ஒரு பையன், சீமானுடைய புள்ள, வாரிசு அரசியல்.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும்.
என்னன்னா சீமானுடைய லாங் டேர்ம் பிளான், இந்த பையனை கட்சியில பொறுப்புக்கு இவர் இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்துடணும். ஆனா பாருங்க, அவன் ஸ்கூல் படிக்கிற பையன் தான், பெரிய பையன் கிடையாது. இன்னும் ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு பதிமூணு வருஷம் இருக்கும் இல்லையா உள்ள வந்து இறங்குறதுக்கு. அது வரைக்கும் seeman இருக்காரு பாருங்க, அந்த பொறுப்பை அதை அவர் பத்திரமா வச்சுக்கணும். அந்த பொறுப்புல seeman இருக்கணும், உயிரோட இருக்கணும். அப்பதான் வந்து தன்னுடைய வாரிசு கிட்ட அந்த சீட்டை தூக்கி கொடுக்கணும். இந்த இடைப்பட்ட காலத்தை எப்படி வந்து ஃபில் பண்றது அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அவருக்கு கிடைச்சது கயல்விழி.
ஆயிரம் பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
அன்னியார் கயல்விழி.
அந்த நாய்கிட்ட சொல்லி வை, மூஞ்சி தலையில வச்சு தரத்தரன்னு தேய்ச்சி போடு.
சரி, நம்ம அதை என்ன பண்ணுவோம், அது வரைக்கும் அன்னியாரை நம்ம வந்து பொறுப்புல எடுத்துட்டு வந்து, என்ன பொறுப்புனா பொதுச் செயலாளர் பொறுப்பு. இதுவும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு நாம் தமிழர் கட்சியினோடது. அன்னைக்கே அன்னியாரை கூப்பிட்டு நிர்வாகியை தூக்கிட்டு பக்கத்துல உட்கார வச்சாரு.
இல்ல முட்டா பையல லூசு பையலுலா, ம் உங்களுக்கு ஏன்னா இப்படி பேதி வாந்தி எடுக்கு.
அன்னியாரை பொதுச் செயலாளரா ஆக்கணும். திடுதப்புன்னு ஆக்குனா என்ன ஆகும்? கருத்து போவீங்களே தம்பிங்களே, கருத்து போவீங்களே. ஏன்டா ஊர் கட்சியெல்லாம் வந்து நீ வந்து பேசிவிட்டு உன் கட்சியிலேயே நீ அதெல்லாம் பண்றியாடா, மொல்ல மாதிரி முடிச்ச வரைக்கும் பேசுவாங்கல்ல.
எப்படி என்ன பாக்குற? என்னடா என்ன பாக்குற?
நான் சொல்லலப்பா, கட்சியில வந்து கேட்டாங்கப்பா, அதனாலதான்ப்பா நான் கொண்டு வந்தேன். ஏன் கட்சியில வேற எந்த பொண்ணுங்களுமே இல்லையா? உங்க நொண்ணி கயல்விழி தான் கிடைச்சாங்களா?
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதியிருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா? இழிச்ச வாயனா?
அந்த நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது வந்து கொள்ளடிக்கிற கட்சி தான். கொள்ளை, அதாவது பொய் சொல்லி ஃபண்டை கலெக்ட் பண்ணணும், அந்த பங்கு பிரிச்சுக்கணும், இது மட்டும் தான் அவங்களோட வேலையை தவிர கட்சியை வளர்க்கணும், தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியை பிடிக்கணும், அதன் மூலியமாக மாற்றம் வளர்ச்சி எல்லாம் கொண்டு வரணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற
என்ன கேக்குறேன்?
இப்போ சீமானுக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரும் சிக்கல் என்ன அப்படின்னா, அண்மையில நடந்த சம்பவங்களை பார்க்கும்பொழுது சீமானு ஒரு மேடையில இருந்து புலம்பிருப்பார், எல்லாரும் நான் தான் அடுத்ததுக்கு வரணும், நான் தான் அடுத்த பொறுப்புக்கு வரணும், அடுத்த seeman அப்படின்னு தான் வரீங்க, அப்படியெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கறது வந்து ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருப்பாரு. அந்த பொதுக்குழு கூட்டத்திலையும் பாத்தீங்க அப்படின்னா வந்தவங்க எல்லாரும் என்ன பேசுனாங்க, seeman ஒருத்தன் தான்டா இந்த கட்சிக்கு, வேற யாரெல்லாம் கிடையாதுடா, வேற சீமானே இந்த கட்சிக்கு கிடையாதுடா.
இவங்கெல்லாம் ஜிம்ல என் கூட ஒர்க் அவுட் பண்றவங்க.
பா, தி எக்ஸ்பேண்டபிள்ஸ் பட போஸ்டர் பார்த்த மாதிரியே இல்ல. சீக்கிரம் பாரு, போஸ்டர் மாத்திர போறானு. பா, எங்கடா இருந்தானுங்க இவனுங்க?
இதெல்லாம் யாருக்கு அவங்க சிக்னலா சொன்னாங்கன்னா அந்த மஞ்சப்பொடி மாமா பையன்.
சரியான கல்லூரி மகனா இருப்பானோ?
அவன் அடங்க மாட்டான்ல.
அந்த கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்துல களஞ்சியத்துக்கு என்ன வேலை? சரி வந்தான் வந்தாதான் வந்தான் அண்ணன் அப்படின்னு கும்பிட போட்டு போயிருக்கலாம்ல. அங்க இருக்கிற தம்பிங்களுக்கு இவன் கிளாஸ் எடுத்தான் பாருங்க. அதான் தம்பிங்க வந்து காண்டாயிட்டாங்க. டேய் யாரா நீ?
நீ யார்? நீ ஒரு காம கொடூரன், அஞ்சரைக்குள்ள வண்டி. நீ யார்? Who are you?
உனக்கு மேடையில இடம் கொடுத்ததே தப்பு, இதுல நீ யாரா எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு, நீ என்ன அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கரா அப்படின்னு அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. வந்து அவனும் என்ன சொல்றான், இந்த கட்சிக்கு கிடைக்கிற ஓட்டுக்கு காரணம் கிடைக்கிற தமா தூண்டு ஓட்டுமே வந்து seeman அப்படிங்கிற முகத்துக்காக தான், இங்க வேற யாரும் கிடையாது, இங்க ஒரே ஒரு seeman தான் வந்து பயங்கரமா பேசினோட தம்பிங்களுக்கு கோவம் வந்துச்சு.
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
என்னுடைய இடத்துக்கு வேற யாரும் ஆசைப்படக்கூடாது அப்படிங்கறது seeman பேட்டியில சொன்னான். பொதுக்குழுல வந்து seeman ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பேச வைக்கிறான். அந்நியாரை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிறான். இதன் பிறகு அந்த பொங்கல் விழா வருது. அதுல அந்த அவனுடைய பிள்ளைய வந்து ப்ரமோட் பண்றான். பயங்கரமா அந்நியார் டான்ஸ் ஆடுறதெல்லாம் வந்து காமிச்சிருக்காங்க. அவசியமே இல்லை.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்க எல்லாரையும் சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
உன் டான்ஸே பார்க்க சகிக்கல, இல்ல உன் பொண்டாட்டி டான்ஸ் வர நீ வந்து எங்களை பார்க்க வைக்கிறேன்னா எவ்வளவு கொடுமைக்காரனா இருப்பான் பாத்துக்கோங்க அவன்.
ஓஹோ, அதுதானா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
முன்னாடி பொதுச் செயலாளராக இருந்தவர் வந்து தடா சந்திரசேகர், அவர் இறந்து போயிடுறாரு. இப்போ அந்த இடத்துக்கு யாராவது ஒருத்தரை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரலாங்கும் போது அண்ணனுடைய மனசுல உதித்தது அண்ணியோட கையில் வழி முகம்தான்.
படத்தை போடுங்க. இரண்டு தலைவர்கள் எப்பேற்பட்ட தலைப்பையும் அப்படியே வெடிச்சு பேசக்கூடியவர் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாப்ல.
என்ன சொல்றதுன்னே தெரியலையே. நான் மூணு தடவை இருந்திருக்கேன், நீங்க ஒரு தடவை தான் இருந்திருக்கிறீங்க. இப்ப கட்சி உங்களுக்கா எனக்கா? அதுதான்.
அதனால நம்ம அண்ணி யாரையா எடுத்துட்டு வந்துருவான் தம்பிங்களை பொளிச்சு மூஞ்சில துப்பிட்டாங்க. என்னது மத்தவங்களுக்குலாம் நீ வந்து வாரிசு அரசியல்னு பேசிட்டு இருக்கிற, அப்புறம் உனக்கு என்னடா யோகிதை இருக்கும்? நீ போய் மேடையில ஏறி நிக்கிறது உனக்கு ஏதாவது கொஞ்சமா யோகிதை இருக்குமா? வெக்கம் கட்டவனே மானம் கட்டவனேன்னு சொல்லி கழுவி ஊத்திருப்பாங்க போல இருக்கு.
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
சோ அந்நியார பொதுச் செயலாளர் ஆக்கணும்னு முன்னாடி சொல்லும் போதே வெற்றிக்குமரன் அதை தடுத்ததுனால அவருக்கு பல பிரஷர் எல்லாம் கொடுத்து அவர் கட்சியை விட்டுட்டு வெளில வந்துட்டாரு.
தெரிக்க
இப்போ அண்ணிய பொதுச் செயலாளர் ஆக்கணும், அகிலன் வந்து ஆக்கில வந்து ப்ரொமோட் பண்ணணும். இதற்கு அங்க சில அல்லக்கைகள் இருக்கு. அந்த அல்லக்கைகள் பேர் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மைக்கேல், அப்புறம் ராஜன், சிவகுமார், இவங்கெல்லாம் வந்து அண்ணனோடுக்கு ஜால்ரா போடுறாங்க. அண்ணே நீங்க என்ன சொன்னாலும் ஓகேண்ணே, டிங்கு டிங்கு டிங்குன்னு தலையாட்டுவாங்க.
அவர் வந்தாலே கெத்து தான் சார். எப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னா ஏய் அண்ணன் வந்தாரு கெத்தா பின்னாடியே போவோம், நாங்களாம் பின்னாடியே போவோம்.
இல்ல அவர் அவர் மாதிரி வரணும்னு நினைக்கிறது காரணம் அவர் என்ன பண்றாரு?
கெத்தா சுத்தினே இருப்பார் ஏரியா உள்ளேயே, வேலைக்கே போகாம கெத்தா சுத்தின்னு அப்படியே
வேலைக்கே போகாம கெத்தா.
ஆமாம் சார், எனக்கு அந்த மாரி இருந்தால் தான் சார் பிடிக்குமே. கெத்தா வந்துட்டு பேசுவார் எல்லார்கிட்டையும், பேசிட்டு அங்கே இருக்கிற பசங்களே குழப்பி விட்டு போவார் சார் அவரு.
குழப்பி விட்டு போயிடுவாரு.
ஆமாம்.
எப்படி எவர் பாட்டு கெத்தா சுத்திக்கிட்டு இருக்காரு, எப்படி இதுக்கெல்லாம் பணம்லாம் வேணும்ல?
தெரில சார், எங்கன்னா போவார், போயிட்டு யாருன்னா பசங்க கிட்ட போய் ரெடி பண்ணிட்டு போயினே இருப்பார் சார். அவர் பாட்டுன்னு பேச்சை போடுவார் சார் தரமா. அவருனா அவர் கேரக்டர் பிடிக்கும் இதுமாரி கெத்தாக இருக்கிறதுனால.
ஏண்டா அந்த ஆளை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்திட்டேன், பண்ணிட்டு அவர் கெத்தா இருக்காருன்னு சொல்லி முடிக்கிறிய கடைசியில.
நானே ஒரு பரதேசி பையன், நானே ஒரு வெங்கம் பையன், என்னை நம்பி
நீ ஊருக்கெல்லாம் போய் வாரிசு அரசியல் கூடாது, இந்த அரசியல் கூடாது, அந்த அரசியல் கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்ற இல்லையா? இதை நீ நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இப்படி மாறுறியேன்னு எதிர்க்கிற தம்பிகள். இப்போ இந்த தம்பிகள் கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அண்ணனுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அதனாலதான் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளாவே வந்து ஒரு மாதிரி கெட்டப்ல இருப்பார், ரொம்ப சோகமா இருக்கிற கெட்டப், ஷேவ் கூட பண்ணாம.
ஊருக்குள்ள எவன் உனக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குத. எவனா ஒருத்தன் ஆந்தியும் பேதியமா வந்து தூங்கிட்டு போவ.
மக்கள் பாடல்களை கேட்கறாங்க, ஏட்டு எழுச்சி ஆகுறாங்க. நாம் தமிழர் வந்து seeman அவர்கள் எல்லா பிரச்சாரத்திலையும் பாட்டு பாடுறாரு.
அதனால ஐயா புலம்பெயர்த்து எப்படி பாடுறாங்க?
உங்க அண்ணன் ஒரு பொட்டை, உங்க அண்ணன் ஒரு பொட்டை.
I know. I know.
பேசிட்டு தான் இருந்தாருங்க. நல்ல கருத்துக்கள் பேசி கையை மேல தூக்கி லெஃப்ட் ரைட்லாம் போய் அந்த அந்த போஸ்டர் பாடி லாங்குவேஜ் எல்லாம் வந்துச்சு.
சரி,
சொல்லு சின்ன கேவலம் சின்ன ஓ, இதுக்கெல்லாம் நீங்க தான் ஒளித்து பின் சென்று கண்டுபிடிக்கணும்.
ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுதே மீட்டிங்ல அப்படின்னு மக்களுக்குள்ள அவங்க தம்பிகளுக்குள்ள சலசலப்பு.
ஓகே,
அங்கிருந்து அங்கிருந்து ஒரு குரல் வந்துச்சு, அப்படியே பிக்கப் ஆயிடுச்சு.
அவசரம் சார், ரெடி ரெடி. ஆளு எப்படி இருக்கு?
நல்ல பெரிய ஆள் தான். ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காரலாம். என்ன ஒரே கச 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 கசன்னு இருக்கு.
நான் ஹால சொல்ல, என் ஆளை சொன்னேன்.
ஆளா?
நீங்கள் தயாரா?
ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத.
வாய்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. மொத்தத்துல I am ஒரு லக்கி மேன்.
கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத.
என்னையா அவனுங்க எவனுமே கை தட்ட மாட்டானுங்க.
உழைக்கும் மக்கள் சின்னம்.
ஓ, ரசிகர்கள் கேட்க கேட்க அண்ணன் பாட்டு பாடுறாரா?
பாட்டு பாட்டு
ரசிகர்கள் கேட்க கேட்க ரசிகர்கள் கேட்க கேட்க ரசிகர்கள் கேட்க கேட்க அண்ணன் பாட்டு பாடுறாரா?
பாட்டு பாட்டுன்னு சொல்லிட்டுன்னு சொல்லி அண்ணன் பட்டு பட்டுன்னு பாட்டை எடுத்து விட்டாரு பாருங்க.
ஒரு ஏழு எட்டு நிமிஷம் பாடி இருப்பார்ல.
களத்து மேட்டுல கருது ரொம்ப கட்டி கிடக்குது.
அவருடைய வாசிப்புக்கு மூவ்மெண்ட் பண்ணாதவங்களே இருக்க முடியாது.
அடடா, என்ன வாய்ஸ், என்ன அழகு. என் மனசு என்கிட்ட இல்ல.
அட எந்த நாளும் நம்ம வயிறோ ஒட்டி கிடக்குது.
ஏழு லட்சம் வாக்கு வேணும்னா ஏழு நிமிஷம் பாடி தான் ஆகணும்.
ஏழு லட்சத்துல அண்ணனுக்கு எவ்வளவு வாக்கு விழும்?
ஏங்க நான் ஒரு ஓமைக்காக சொன்னேங்க, எவ்வளவு என்கிட்ட கேக்குறீங்க?
எங்க நாடு வல்லரசு.
மேட்ருக்கு வாங்க.
எங்க விட்ட?
உன் ஃப்ரெண்ட் ஒரு கிரிக்கெட்.
எங்க நாடு வல்லரசு.
என்ன குளிர் ஜோரமா?
விளைஞ்ச நெல்லு வேலை ஊறுது கீழே. எங்க நாடு வல்லரசு.
அதான பார்த்தேன், அங்க ஏதோ பிரச்சனை. ஓகே.
எங்க நாடு வல்லரசு, எங்க நாடு வல்லரசு. விளைஞ்ச நெல்லு வேலை ஊறுது கீழே. எங்க நாடு வல்லரசு.
கம்யூனிஸ்ட் பாட்டு, அறிவொளி இயக்க பாட்டு,
அறிவொளி இயக்க பாட்டு, கிராம கிராமத்து பாட்டு,
அந்த மாதிரி நிறைய கலந்தடிச்சு விட்டாரு.
ஒரே கூத்தா இருக்கும்.
போங்க போங்க எல்லாம் போங்க.
அவன் ஏதோ சதியோட சுத்திட்டு இருக்கான். சிஐடி மாதிரி அதை நான் கண்டுபிடிச்சா.
முழு பைத்தியத்தை நீங்க நம்பலாங்க. ARAMENTAL தான் ஆபத்தானவன். திடீர்னு மறைஞ்சு கலர் தெரிஞ்சு விட்டுருவான், கத்தி எடுத்து குத்தி விட்டுருவான். இது வந்து ARAMENTAL.